Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படிங்கிற ஒரு தலைப்புல இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் அது தொடர்பான விஷயங்களும் பார்க்க போறோம். அதாவது அலகு எட்டு, யூனிட் எட்டு அப்படின்னு இருந்தது. இப்ப அது என்னவா மாறி இருக்கு அப்படின்னா அலகு ஆறாக மாறி இருக்கு. இதுல தமிழ்நாடு வரலாறு மற்றும் பண்பாடு அப்படின்ற தலைப்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக்காக நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் அது தொடர்பான வீடியோக்களும் அது வந்து எங்க இருந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொகுப்பும் உங்களுக்கு போடப்பட்டு அதுல இருந்து ஒரு டெஸ்ட் வந்து நம்ம இதை ஃப்ரீயாவே கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளோட டாரட் அச்சீவர்ஸ்ல தமிழுக்கான டெஸ்ட் சீரிஸ், ஜிஎஸ்க்கான டெஸ்ட் சீரிஸும் போயிட்டு இருக்கு. இது உங்களுடைய ப்ரிப்பரேஷனை இன்னுமே வந்து அதிகப்படுத்தும். ஆனாலும் இங்க நம்மளோட சேனல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் ரிவிஷனை வந்து பர்ஃபெக்டா பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தோட தான் இந்த முயற்சி அப்படிங்கிறது நம்மளால மேற்கொண்டிருக்கோம். ஸோ இந்த முயற்சியில உங்களுடைய பங்களிப்பும் எங்களுக்கு கண்டிப்பா தேவை. இப்ப நம்ம இன்னைக்கு பார்க்க போறது விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படிங்கிறது. இப்ப முதல் கேள்வி, மணியாட்சியில் வாஞ்சிநாதன் மாவட்ட ஆட்சியர் ஆஷை வந்து சுட்டுக் கொன்ற போது இங்கிலாந்தினுடைய மன்னராக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதாவது முதல்ல ஏன் வந்து வாஞ்சிநாதன் போய் கலெக்டர் ஆஷை வந்து சுட்டுக் கொல்லணும்? ஒரு நபர் வந்து ஒரு நபரை சம்பந்தமே இல்லாம சுட்டு கொல்ல முடியுமா? அப்ப ஏன் வந்து நடந்தது அந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னா, விடுதலை போராட்ட காலத்துல வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சில தலைவர்கள் வந்து பிடிச்ச நபர்களாக இருப்பாங்க. சுதேசத்துக்காக போராடக்கூடிய தலைவர்கள் மேல ஆஹ் அப்ப வரக்கூடிய அந்த இளைஞர்கள் வந்து எழுச்சி விட்டு அவங்க மேல ஒரு பற்றோடு இருப்பாங்க. சோ அவங்க துன்புறுத்தப்படும் போது இந்த மாதிரியான வன்முறைகள் எல்லாமே என்ன செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்னா நடக்க ஆரம்பிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல தான் கல்கட்டா அரங்குல சுதேசி இயக்கம் முறையாக பிரகடனப்படுத்தப்படுது. அதாவது வங்கப்பிரிவினை காரணமாக தான் தமிழ்நாட்டுல சுதேசி இயக்கம் தோன்றுது. அப்ப வ உ சி, சுப்பிரமணிய சிவா, பாரதியார் இவங்க எல்லாருமே இதுல குறிப்பிடத்தகுந்தாங்க. பாரதியார் என்ன பண்றாருன்னா காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தீவிரவாத தலைவர்கள்ல ஒருத்தரான பிபினை கூட்டு வந்து சென்னையில பேச வைக்கிறது யார் அப்படின்னா பாரதியார் தான். சோ அப்ப பிபின் வந்து என்ன பண்ணுவாரு, மெரினால வந்து பேசுவாரு. அது அப்ப வந்து ஒரு புரட்சிகரமான கருத்துக்களை பரப்புறாருன்னு சொல்லி பிபினை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இந்த பிபின் விடுதலை ஆகக்கூடிய தினத்தை சுதேசி தினமா கொண்டாடணும் அப்படின்னு முடிவு எடுத்துதான் திலகரையும் சாரி வஉசியையும் சுப்பிரமணிய சிவாவையும் அதை ஒரு காரணமா காட்டி அரெஸ்ட் பண்ணுவாங்க. பட் காரணம் வந்து அது கிடையாது. இவங்க ஆரம்பிச்ச சுதேசி நாவாய் சங்கம் அப்படிங்கிறது தான். சோ இந்த சுதேசி நாவாய் சங்கம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஆஹ் அந்நிய பொருட்களை புறக்கணிக்கணும் அப்படின்றதுக்காகவே கப்பல் போக்குவரத்துல நம்ம ஒரு புதுமையான இதை தொடங்கணும் அப்படின்றதுக்காக வள்ளல் பாண்டித்துரை தேவர் இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த முயற்சி வந்து மேற்கொள்வாங்க. ஸோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல வந்து தூத்துக்குடி பவள ஆலை தொழிலாளர்களுடைய அந்த இதையும் வந்து வஉசி ஒரு வழக்கறிஞராக முன்னாடி நின்று நடத்துவாரு. அப்ப இவர் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல சுதேசி கப்பல் கம்பெனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறு ஒரு இதை வந்து நிறுவுறாரு. கப்பலுடைய தமிழன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அதே மாதிரி பிரிட்டி சுதேசி நீராவி கப்பல் கழகத்துக்கும் பிரிட்டிஷ் கப்பல் கழகத்துக்கும் பெரிய போட்டியே நடக்குது. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மார்ச்ல என்ன நடக்குது, இந்த பிபின் விடுதலை ஆகுறாருல, அதை கொண்டாடுறதுக்கு இது பண்ணும்போது திருநெல்வேலி கழகம் அப்படின்னு ஒண்ணு வெடிக்குது. அப்ப வந்து வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் கைது பண்ணிடுவாங்க. ஆறு வருஷம் ஜெயில ரெண்டு பேரும் போட்டுருவாங்க. வஉசி செக்கிழுக்க வைக்கப்படுவாரு. அப்ப இந்த மாதிரியான தேசிய தலைவர்கள் சிறைக்குள் அடைக்கப்பட்டு சித்திரவதைப்படுத்தப்படுறதுதான் சுதேசி கப்பல் கழகம் சிதைவடைவு. இந்த மாதிரியான காரணங்களால பாரத மாதா சங்கத்தை சேர்ந்த நபர்கள் வந்து பொங்கி எழுறாங்க. பாரத மாதா சங்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல வந்து புரட்சிகரமான தேசியவாதிகளால ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு, சரிங்களா? நீலகண்ட பிரம்மாச்சாரி, வாவேசு ஐயர் இவங்க எல்லாரும் இதுல இருப்பாங்க. சோ அப்ப அதுல இருந்தக்கூடிய ஒரு நபர் தான் யார் அப்படின்னா வாஞ்சிநாதன். இவர் சுட்டுக் கொள்ற அளவுக்கு இவருக்கு ட்ரைனிங் கொடுத்தது யாரு? நம்ம வாவேசு ஐயர்.
சரிங்களா? வாவேசு ஐயர். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் வந்து துப்பாக்கி சுடுறதுக்கு பயிற்சி கொடுத்து இந்த மாதிரிலாம் பண்றாரு. அப்போ இவர் வந்து வஉசி மற்றும் சுப்பிரமணிய சிவா போன்ற தேசிய தலைவர்கள் கொடுமைப்படுத்தப்படுறதை கண்டு பொங்கி எழுந்து என்ன பண்ணிடுவாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு சாரி பதினொன்னு ஜூன் மாசம் பதினேழாம் தேதி என்ன பண்ணிடுவாருன்னா கலெக்டர் ஆஷை வந்து சுட்டு கொன்றுவாரு. ஏன்னா அவர் தான் அந்த நிகழ்வுக்கு ஒரு காரணமான ஒரு நபர். அப்ப வந்து இங்கிலாந்தோட மன்னரா இருந்தவர் யார் அப்படின்னா ஐந்தாம் ஜார்ஜ். அப்ப இது எப்படி இது இதுக்கே அந்த இடத்துல எதுக்கு இவரை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வாஞ்சிநாதன் சுட்டு கொன்னதோட மட்டும் இல்லாம இவரும் தன்னைத்தானே ஷூட் பண்ணி சூசைட் அட்டன் பண்ணிக்கிறாரு. அப்ப அவரோட பையில ஒரு லெட்டர் இருக்கும். அந்த லெட்டர்ல தான் இந்தியாவுக்கு வரக்கூடிய ஐந்தாம் ஜார்ஜுக்கு இது ஒரு எச்சரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிருவாரு. யார் அப்படின்னா இவர். சரிங்களா? அதே மாதிரி ரூபாய் நோட்ல ஒரு மன்னரோட பெயர் இருக்கும், அது எத்தனாவது ஜார்ஜ்? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு சட்டப்படி ஆர்பிஐ அறிமுகப்படுத்தப்பட்ட ஆர்பிஐ வந்ததுக்கு அப்புறமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல முதல் அதிகாரப்பூர்வமான ஒரு காகித பணம் வந்து வெளியிடப்படுது ஆர்பிஐயால. அந்த ரூபா நோட்டு தான் அஞ்சு ரூபா நோட்டு. அந்த அஞ்சு ரூபா நோட்டுல தான் ஆறாம் ஜார்ஜினுடைய படம் வந்து இருக்கும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அடுத்து ரெண்டாவது கேள்வி பார்க்கலாம். இந்தியாவுடைய முதல் ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிற்சங்கம் அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது தொழிற்சங்கங்கள் அப்படின்னு சொல்லும் போது நிறைய மக்கள் வந்து அந்த காலத்துல வந்து ஃபேக்டரியில வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு வந்து அதிகப்படியான வேலை நேரங்கள் கொடுக்கறது, ரொம்ப நேரம் நிக்க வைக்கப்படுறது, அவங்களுடைய இப்ப வந்து பணியின் போது இறந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த விதமான பணபலன்களும் கிடைக்காம போறதுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள்ல அவங்க வந்து ஒடுக்கப்பட்டிருந்தாங்க. சோ அதை தடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பி பி வாடியா, சிங்காரவேலனார், திருவிக்கா இவங்க எல்லாரும் சேர்ந்து தொழிற்சங்கங்கள் ஏற்படுத்துறதுல ரொம்ப முன்னோடியாக இருந்தாங்க. அதுலதான் இந்தியாவின் முதல் ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிற்சங்கமாக மதராஸ் ஆஹ் தொழிற்சங்கம் அப்படிங்கிறது இருக்கு. மதராஸ் தொழிற்சங்கம் ஆப்ஷன் சி. சரிங்களா? பி கிடையாது. ஆஹ் சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலு. சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல ஏப்ரல் இருபத்தி ஏழுல டிவி கே, பிபி வாடியா, சிங்காரவேலனார், சக்கரை செட்டியார் இவங்க எல்லாருமே இந்த மாதிரியான தொழிற்சங்கங்கள் தோன்றுவதற்கு அடிப்படை காரணமே இந்த பின்னி மில்ல ஏற்பட்ட ஒரு ஸ்ட்ரைக் தான். சரிங்களா? இந்தியால ஒரு தொழிற்சங்கம் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அது தொழிற்சங்கங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறின் கீழே பதிவு செய்யப்பட்டிருக்கணும். இதை தொடர்ந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நாட்டினுடைய ஒழுங்கமைக்கப்பட்ட அனைத்து தொழிற்சங்கங்களுடைய செயல்பாட்டையும் ஒருங்கிணைக்கிறதுக்காக ஏஐடியூசி அப்படின்னு சொல்லக்கூடிய அகில இந்திய தொழிலாளர் காங்கிரஸ் அப்படின்றத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல லாலா லஜபதி ராய் என்ன செய்யறாரு அப்படின்னா நிறுவுறாரு. சரிங்களா? அடுத்து மூணாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் செண்பகராமன் பிள்ளை பற்றிய தவறான சாரி சரியான கூற்றுகள் எவை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. செண்பகராமன் செண்பகராமன் அப்படின்ற பேர் வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க, சில பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஹிட்லரோட இருந்த ஒரு நபர். இவர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெய்ஹிந்த் அப்படின்ற முழக்கத்தை ஃபர்ஸ்ட் முழங்கினவர் யார் அப்படின்னா நம்ம செண்பகராமன் தான். இவர் என்ன பண்ணுவாரு, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பிறந்திருப்பாரு. பாரதிதாசன் மாதிரி ஹிட்லரோட உறவு கொண்ட ஒரு நபர். பாரதி மாதா வாலிபர் சங்கத்துல இவரும் வந்துட்டு இருந்திருப்பாரு.
இவர் வந்து பாத்தீங்கன்னா திருவிதாங்கூர் அரசுல கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். சரிங்களா? அப்ப கண்டிப்பா திருவிதாங்கூர் பக்கத்துல இருந்தாலே வாஞ்சிநாதன் மாதிரியே செங்கோட்டையா இவரும் வந்து பாரத மாதா வாலிபர் சங்கத்துல இருப்பாரு. தோற்றுவிக்கப்பட மாட்டாரு, பட் இருப்பாரு. ஆனா இந்த ஆப்ஷனும் சரின்னு தான் கொடுத்திருக்காங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்திய தேசிய ராணுவத்தை சேர்ந்த லட்சுமி அப்படின்றவரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல திருமணம் பண்ணிக்கிறாரு. ஜெர்மானிய கடற்படையில சேர்ந்து முதல் உலக போர்ல ஆங்கிலேயர்களுக்கு எதிராக, ஆங்கிலேயரை எதுக்கணும், எவன் கூட சேர்ந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இவர் இறங்கி அடிச்சதுதான் என்னது அப்படின்னா இந்த போர், முதல் உலக போர்ல. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஹிட்லர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல வந்து உலக போர் மூண்ட போது இங்கிலாந்தை எதிர்த்து ஜெர்மனி போட்டு போடுது. இங்கிலாந்துனா இங்க இருக்கக்கூடிய பிரிட்டிஷ்காரங்க, அப்ப அவங்களை எதுக்கணும். அப்ப அந்த கடற்படையை, இங்கிலாந்தோட கடற்படையை கலங்க வைக்கிறதுக்காக ஜெர்மானியர்கள் நீர்மூழ்கி கப்பலான எம்டன் அப்படின்னு ஒரு கப்பலை வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா பயன்படுத்துறாங்க. சரிங்களா? இந்த எம்டன் அப்படின்ற கப்பலை வச்சு, இது ஒரு நீர்மூழ்கி கப்பல், இதுல அசிஸ்டன்ட் இன்ஜினியரா இருந்தவர் தான் யார் அப்படின்னா அவங்க செண்பகராமன். வங்காள விரிகுடாக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த எம்டன் கப்பல் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கில அரசுக்கு சொந்தமான ரெண்டு பெரிய எண்ணெய் கிடங்குகள். அதே மாதிரி சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட் இப்ப இருக்கிற செக்ரட்டரியேட், அங்க திரிகோணமலை துறைமுகம், இங்கெல்லாம் தாக்குதல் நடத்துது. இதனால சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த வெளிப்புற சுவரோட ஒரு பகுதி அடியோட பேர்ந்து விழுந்துருது. கோட்டையை நோக்கி வீசப்பட்ட குண்டு வந்து வெடிக்காம மண்ணுக்குள்ளேயே புதிஞ்சிருந்தது. சோ அதோட வீரியம் குறைக்கப்பட்டு இன்னைக்கும் அது மியூசியத்துல காட்சி பொருளா வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா முதல் உலக போருக்கு அப்புறமாக ஜெர்மனில ஹிட்லர் தலைமையில தான் ஆட்சி வருது. ஹிட்லர் ஒரு சர்வாதிகாரியாக மாறிடுறாரு. என்னதான் இவர் ஒரு அசிஸ்டன்ட் இன்ஜினியரா இருந்தாலும் இவர் ஒரு இந்தியர்னு தெரியாம ஹிட்லர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியர்கள் வந்து பிரிட்டன் பிரிட்டிஷ்காரங்களுக்கு அடிமையா இருக்கிறதுக்கு தான் லாயக்கு, இந்தியாவுக்கு விடுதலை கிடைத்த நாட்டை திறமையாக ஆளக்கூடிய தகுதி இந்தியர்களுக்கு இருக்கான்றதே ஒரு பெரிய டவுட் தான் சொல்லி சொன்ன உடனே செண்பகராமனுக்கு கோவம் வந்துருது. இப்ப இந்த வாக்குவாதமா மாறி கடைசியில ஹிட்லரே அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஆஹ் இந்த மாதிரியான ஹிட்லருக்கும் இவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா சொல்லுவாங்க. அப்ப ஒண்ணு ரெண்டு மூணு நாலு சரியானது. சரிங்களா? அடுத்து வாஞ்சிநாதனை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் சரியானவற்றை தேர்ந்தெடு. இவர் வந்து அப்ப இருக்கக்கூடிய திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை சேர்ந்தவர். சரிங்களா? வாஞ்சிநாதன் வந்து திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை சேர்ந்தவர். அவர் வந்து புனலூர்ல வன பாதுகாப்பாளராக பணியாற்றினாரு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அது புனலூர்ல வந்து வன பாதுகாப்பாளராக பணியாற்றிருப்பாரு. இது ரெண்டும் சரி. பாரத மாதா சங்கத்தினுடைய ஒரு உறுப்பினராக இருந்திருப்பாரு வாஞ்சிநாதன் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? வாஞ்சிநாதன் பாரத மாதா சங்கத்தினுடைய ஒரு உறுப்பினராக இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அது உறுப்பினர் கிடையாது. அவர் வந்து இவர் வந்து பாரத மாதா சங்கத்தினால ஈர்க்கப்பட்டு அங்க கொஞ்ச நாள் இருந்தாரு. துப்பாக்கி சுடுறதுக்கு இந்த மாதிரி பாண்டிச்சேரியில சுப்பிரமணிய சிவாவால அவர் துப்பாக்கி சுடக்கூடிய பயிற்சி வந்து பெற்றார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சுப்பிரமணிய சிவா என்ன செய்யல, துப்பாக்கி சுடக்கூடிய ட்ரைனிங் வந்து இவருக்கு கொடுக்கல. யார் கொடுத்தது? வாவேசு ஐயர் தான் கொடுப்பாரு. உறுப்பினர் அப்படின்னா அவர் டைரக்டா டாக்ஸ் அந்த மாதிரி எல்லாம் இவர் அப்படின்னா அதை எப்படி சொல்லுவாங்க, அந்த புரட்சிகர இயக்கத்தை சேர்ந்தவர், அவ்வளவுதான். அவர் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை சேர்ந்தவர் தான். புனலூர்ல வனக்காப்பாளராக இருப்பாரு. பாரத மாதா சங்கத்துல இவர் வந்து இருந்த நபர். இவர் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு துப்பாக்கி சுடுறதுக்கு பயிற்சி கொடுத்தது யாரு? வாவேசு ஐயர். அப்ப ஒண்ணு மூணு சாரி ஒண்ணு ரெண்டு மூணு சரி, நாலு வந்து என்னது அப்படின்னா தவறு. ஆப்ஷன் பி. அடுத்து ஏன் சுப்பிரமணிய சிவாவால ரயில் பயணத்தை மேற்கொள்ள முடியல அப்படின்னு கேக்குறாங்க.
சரிங்களா? ஏன் சுப்பிரமணிய சிவாவால ரயில் பயணத்தை மேற்கொள்ள முடியல? இந்த சுதேசி இயக்கம் காரணமாக வஉசியோட அரெஸ்ட் ஆனவர் தான் யார் அப்படின்னா நம்ம சுப்பிரமணிய சிவா. சரிங்களா? இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சிவாவுக்கு இன்னொரு பேர் என்னது அப்படின்னா வீரமுரசு அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. வீரமுரசு. நாரதர் அப்படின்ற புனை பேர்ல இவர் நிறைய கட்டுரை எழுதுவார். ஞானபானு அப்படின்ற இதழ் ஒண்ணு நடத்துவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல ஞானபானு. பிரபஞ்சமித்ரன் ஒண்ணு நடத்துவார். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல கல்கட்டால நடந்த காங்கிரஸ் மாநாட்டுக்கு பிரதிநிதியா போனவர். இருபத்தி ஒண்ணு வாக்குல எல்லாம் இவர் காவி உடையே அணிய தொடங்கிட்டாரு. அதே மாதிரி ராஜதோக குற்றத்துக்காக சிவா மேல வழக்கு தொடர்ந்து ரெண்டரை வருஷம் கடுங்காவல் தண்டனை. திருச்சியில தொழுநோய் வந்துரு இவருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுல சிவா வந்து விடுதலை பண்ணிடுவாங்க. ஆனா இவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா அரசியல் நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ள ஆரம்பிப்பாரு. அப்ப பாப்பாரப்பட்டி இந்த மாதிரியான ஊர்கள் எல்லாம் சுற்றுப்பயணம் போகும்போது இவருக்கு வந்து ஆஹ் சின்னமுத்து முதலியார் வந்து பாத்தீங்கன்னா பொருளுதவி செஞ்சு ஆறு ஏக்கர் நிலம் வாங்கி கொடுத்து பாரத மாதா கோயில் கட்டுறதுக்கு இடமும் என்ன செய்வார் அப்படின்னா தேர்ந்தெடுப்பார். சரிங்களா? அந்த இடம் தான் பாப்பாரப்பட்டி. சரிங்களா? இவர் வந்து நிறைய நூல்கள் என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா எழுதியிருப்பார். யார் அப்படின்னா நம்ம சுப்பிரமணிய சிவா. இவர் தொழுநோய் காரணமாக தான் இவரால் என்ன செய்ய முடியல அப்படின்னு சொன்னா இவர் ரயில் நிலையங்கள்ல பயணம், அதை ஆங்கிலேய அரசு இவருக்கு வந்திருந்த தொழுநோயை காரணமா காட்டி என்ன பண்ணிடுவாங்க, ரயில் பயணம் செய்யறதுக்கு தடை விதிச்சிருவாங்க. அப்ப ஆப்ஷன்ஸ். அடுத்து கரூர் பிரிவினை எந்த வழக்கோடு தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரூர் பிரிவினையோடு தொடர்புடைய வழக்கு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சுதேசி இயக்கம். சுதேசி இயக்கம் தான் என்னது அப்படின்னா கரூர் பிரிவினை வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சுதேசி இயக்கம் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆகஸ்ட் ஏழுல தான் கல்கட்டா அரங்கில் முறையாக பிரகடனம் செய்யப்பட்டிருக்கும். அடுத்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலுல காசி நகரி பிரச்சாரிணி சபா அப்படின்றது ஒண்ணு நிறுவப்படுது. எங்க நிறுவப்படுது? காசியில. அதாவது தேவநாகரிகி அதே மாதிரி இந்தி மொழி இந்த ரெண்டினுடைய அந்த மேம்படுத்தப்பட்ட அந்த மொழிகளை வந்து மேம்படுத்துறதுக்காக நிறுவப்பட்ட ஒரு அமைப்பு தான் என்னது அப்படின்னா அந்த காசி நகரி பிரச்சாரிணி சபா. காசி நகர்ல நிறுவப்பட்ட ஒரு பிரச்சாரிணி சபா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலு. எங்க அப்படின்னா மதராஸ்ல நிறுவப்படுது இந்த சபா. இந்த நாகரிக மொழி இருக்கு இல்லையா, அதனுடைய ஊக்குவிப்புக்காக. குயின்ஸ் கல்லூரியிலையுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த தேவநாகரிக இந்தி மொழி அதனுடைய இது வந்து நிறுவப்படுது. அதே மாதிரி வாரணாசியில மேம்படுத்தப்பட்ட ஒரு நிறுவ ஒரு அமைப்பும் என்ன செய்யுது அப்படின்னா இதுக்கு இருக்கு. அடுத்து சுதேசி இயக்கத்துடன் தமிழகத்தில் தீவிரவாதமும் என்ன செய்யுது அப்படின்னா தலை தூக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. சுதேசி இயக்க தலைவர்கள் மக்கள் ஆஹ் தலைவர்களாக மாறுறாங்க. இவங்களுடைய பேச்சும் எழுத்தும் மக்களை எழுச்சியுற செஞ்சுச்சு. பேச்சுக்கு சரி, எழுத்துக்கு யாரு? நம்ம பாரதி. சுதேசி இயக்கத்தோட தமிழகத்துல இருக்கக்கூடிய தீவிரவாதம் அப்படின்னு சொன்னா இவங்களாம். தமிழ்நாட்டுல வந்து ஆஹ் இப்ப பாரதியார் வந்து பாத்தீங்கன்னா நிறைய புரட்சிகரமான பாடல்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக ஒரு இருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கிறாரு. அதே மாதிரி பழமைவாதத்தை சாடக்கூடிய ஒரு நபர், புரட்சிகரமான அரசியல் சமூக சிந்தனைகள் கொண்ட ஒரு நபரா இருக்கிறார். இந்தியா அப்படின்ற தமிழ் வார இதழினுடைய ஆசிரியர், சுதேச கீதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய பாடல்கள் மூலமாக எழுச்சியூட்டக்கூடிய ஒரு நபராக இருந்தவர் தான் யார் அப்படின்னா நம்ம பாரதியார். அதே மாதிரி வ உ சி, சுப்பிரமணிய சிவா இவங்க எல்லாருமே தமிழகத்தை சேர்ந்த இந்த மாதிரியான தீவிர தேசிய தலைவர்கள். இவங்க மக்களுடைய மனதிலையும் என்ன செய்யறாங்க அப்படின்னா மக்கள் தலைவர்களாகவே மாற ஆரம்பிக்கிறாங்க. உங்களுடைய பேச்சும் எழுத்தும் என்ன செய்யுது அப்படின்னா மக்களை எழுச்சியுற செய்யுது.
உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மளுடைய யாத்திரையின் போது கத்தி இன்றி ரத்தம் இன்றி யுத்தம் ஒன்று வருகிறது, இந்த மாதிரியான பாடல்கள் எல்லாமே என்ன செய்யுது அப்படின்னா மக்களுடைய மனதுல ஒரு பெரிய எழுச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக என்ன செய்யுது அப்படின்னா இருக்கு. சென்னை சுதேசி சங்கம் அப்படின்றது மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் ஐம்பத்தி ரெண்டுல தோற்றுவிக்கப்பட்ட இந்த மாதிரி இவங்கெல்லாம் அமைதி வழியில போராடக்கூடிய ஒரு நபர்களாக இருந்தாங்க. இதுக்கடுத்து வரக்கூடியவங்க எல்லாருமே உடனே மாற்றம் வேணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இருந்தவங்களாக இருந்தாங்க. வங்க பிரிவினைக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான இயக்கங்கள் வர ஆரம்பிக்குது. அனுசீலான் சமிதி இந்த மாதிரியான புரட்சிகர இயக்கங்கள். அடுத்து நாமக்கல் கவிஞரினுடைய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்ற பாடல் முதன் முதலாக எங்க வந்து ஒளிபரப்பப்படுது அப்படின்னு கேக்குறாங்க. இது வந்து வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தின் போது தான் என்ன செய்யப்படுது அப்படின்னா ஒளிபரப்பப்படுது. சட்டமறுப்பு இயக்கத்தோட ஒரு பகுதியாக காந்தி என்ன பண்றாரு, உப்பு சத்தியாகிரகத்தை வந்து அறிவிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தண்டி யாத்திரை மேற்கொள்றாரு. ராஜாஜி என்ன பண்ணுவாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தான் என்ன பண்றாரு, ராஜாஜியும் போறாரு. எப்போ, ஏப்ரல் மாசம் பதிமூணுல இருந்து இருபத்தெட்டு வரை போறாரு. கிட்டத்தட்ட ஒரு நூத்தம்பது மைல், அதாவது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் பக்கத்துல போறாரு. சரிங்களா? போய் ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி என்ன செய்யறாரு, வேதாரண்யத்துல அடையிறாரு. இப்பதான் ருக்மணி லட்சுமிபதி உப்பு சத்தியாகிரகத்துக்காக அந்த உப்பு வரி அந்த மீறி கா வரி கட்டிய ஒரு முதல் பெண்ணாக இருக்கிறாங்க. சரிங்களா? சோ அப்ப அந்த விஷயங்கள்லாம் நடக்குது. அப்ப தமிழ்நாட்டுல இதை வந்து மேற்கொள்ளக்கூடிய பொறுப்பு ராஜாஜிக்கு தான் கொடுக்குறாங்க. தஞ்சாவூர் வேதாரண்யம் கடற்கரையில இருந்து அவர் மேற்கொள்ளணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. உப்பு சட்டங்களை மீறியதற்காக அவர் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி V S S Rajan, Sardar ஆஹ் Vedaratnam Pillai, Swaminatha Chettiar, K Santhanam இவங்க எல்லாருமே இங்க வந்து பங்கேற்கிறாங்க. அதே மாதிரி இந்த போராட்டத்துலதான் திருப்பூர் கொடி குமரனுக்கு என்ன செய்யப்படுது, தடியடி நடத்தப்படுது. அப்ப அந்த நிலையிலையும் அவர் கொடியை கீழே விடாம இருந்ததுனாலதான் கொடி காத்த குமரன் அப்படின்னு ஒரு பேர் வந்து இவருக்கு கொடுத்து இவருக்கு அஞ்சல் தலையும் வெளியிடப்பட்டிருக்கு. அப்போ இந்த வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தின் போது இறந்தவர் யார் அப்படின்னா யாரு, நம்ம கொடி காத்த குமரன், திருப்பூர் குமரன். அதே மாதிரி லாலா லஜபதி ராயும் என்ன செய்வாங்க, சைமன் கமிஷன் எதிர்ப்பின் போது தடியடியில அவரும் செத்து போயிருவாரு. சோ இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு இது வந்து தடியடியால தாக்கப்பட்டு இறந்து போன ஒரு நபர். இவர் ஸ்பாட்ல இருப்பாரு, லாலா கொஞ்ச நாள் இருந்து இறப்பாரு. சரிங்களா? சோ அப்ப இந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே என்ன செய்யப்படுது அப்படின்னா முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ராஜாஜி தலைமையில தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. வேதாரண்யம் வடக்கு வீதியில உப்பு சத்தியாகிரக நினைவு கட்டடம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ராஜாஜி தலைமையில அந்த போராட்டக்காரர்கள் தங்கியிருந்த இடங்கள்லாம் பூங்காக்களாக என்ன செய்யப்படுது அப்படின்னா மாற்றப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்து தமிழக மாவட்டங்களில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது என்னென்னலாம் நடந்துச்சு, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துல தமிழ்நாட்டுல என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க அப்படின்னா கேள்விகளாக கேட்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு சட்டப்படி முப்பத்தி ஏழுல எலெக்ஷன் நடக்குது, தேர்தல் நடக்குது. சென்னை மாகாணத்துல காங்கிரஸ் வெற்றி பெற்று ராஜாஜி தலைமையில அமைச்சரவை வந்து பதவி ஏற்குது. அவரோட அமைச்சரவையில ஒன்பது அமைச்சர்கள் இருந்தாங்க. ராஜாஜியோட தலைமை அமைச்சரவையில ஒன்பது அமைச்சர்கள் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் இந்த அமைச்சரவை நீடிக்குது. செகண்ட் வேர்ல்டு வார்ல இந்தியாவை வந்து இந்தியர்களை ஆஹ் கலந்தாலோசிக்காம ஈடுபடுத்தினதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா காங்கிரஸ் அமைச்சரவை எல்லாம் பதவி விலகினோடனே ராஜாஜியும் பதவி விலகிடுவாரு. சரிங்களா? அதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டாம் உலக போரின் போது கிரிப்ஸ் பரிந்துரை, கிரிப்ஸ் மிஷின் வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல கிரிப்ஸ் தூதுக்குழு வருது. சரிங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க, போருக்கு அப்புறமா நாங்க உங்களுக்கு டொமினியன் அந்தஸ்து ஆரம்பிச்சோம்னா இந்த கிரிப்ஸ் தூதுக்குழு என்ன செய்யறாரு, பின் தேதித்த காசோலைன்னு காந்தி சொல்லிட்டு போயிறாரு. அதுக்கப்புறமா அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காந்தி வந்து செய் அல்லது செத்துமடி அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து கொண்டு வராரு. ஆலை தொழிலாளர்கள்ல இருந்து பொதுமக்கள்ல இருந்து எல்லாருமே கலந்து கொண்ட ஒரு போராட்டமாக, நாடு தழுவிய ஒரு போராட்டமாக இது இருந்துச்சு. அப்ப தொழிலாளர்களும் பொதுமக்களும் என்ன செய்யறாங்க, கலந்துக்கிறாங்க. இந்த போராட்டத்துல தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா கலந்துக்கிறாங்க. அடுத்து சென்னை நகர்ல பெண்கள் எல்லாருமே பொது வேலை நிறுத்தம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பெரிய அளவுல நாடு தழுவிய அளவுல நடக்குது இந்த போராட்டம். அதே மாதிரி இதுல நிறைய வந்து ஆஹ் ஆலை தொழிலாளர்கள் எல்லாமே ஈடுபடுறாங்க. தமிழ்நாட்டுல நடைபெற்ற போராட்டத்துல ஆலை தொழிலாளர்கள் அதிகமாக பக்கிங்ஹாம் கர்நாடிக் ஆலை, துறைமுக பொறுப்பு கழகம், டிராம்வே என எல்லா உழைக்கும் வர்க்கத்தினரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா இதுல வந்து பங்கேற்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி வடார்காடு, மதுரை, கோயம்புத்தூர் எல்லா இடங்களையும் பரவுது. ராஜபாளையம், தேவக்கோட்டை எல்லா இடத்துலயும் துப்பாக்கி சூடெல்லாம் நடக்குது. சுபாஷ் சந்திர போஸினுடைய இந்திய தேசிய ராணுவத்திலையும் தமிழ்நாடு சேர்ந்த ஆண் பெண் வீரர்கள் விடுதலைக்காக போராட ஆரம்பிக்கிறாங்க. சரிங்களா? அப்ப சென்னை துறைமுக பணியாளர்கள், சென்னை மாநகர பணியாளர்கள் எல்லாருமே என்ன செய்யறாங்க அப்படின்னா வேலை நிறுத்தத்துல ஈடுபட்ட ஒரு நாடு தழுவிய போராட்டமாக இது அமைந்தது. ராஜபாளையத்துல காதி இயக்கத்துக்கு அடித்தளம் அமைத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராஜபாளையத்துல இந்த காதி இயக்கத்துக்கு அடித்தளம் அமைச்சவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐ பி அரங்கசாமி ராஜா. சரிங்களா? இவரும் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறுல பிறந்த ஒரு நபர். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல என்ன பண்றாரு, அன்னிபெசன்ட் ஹோம் ரூல் இயக்கத்தை தொடங்கினார்ல, அதுல ஒரு பங்களிப்பு இவருடையது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல அதனுடைய ஒரு கிளையை வந்து ராஜபாளையத்தில் நிறுவனத்துல இவர் ஒரு முக்கிய பங்கு. அதே மாதிரி ஆஹ் பிரிட்டிஷ் ராஜ்ய மூலிகை அப்படின்லாம் முழக்கமிடுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல சென்னை அரசுல வந்துட்டு அந்த பொதுமக்கள் ஆஹ் பொது அவங்களுக்கு இடையூறு விளைவிச்சாங்க அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவர் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல காதி இயக்கத்தை தொடங்குறதுல இவர் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வச்சார். ஆறு பேர் கொண்ட தலைமையில உப்பு யாத்திரைக்கு போனாரு. இவர் இங்க இருந்து போனாரு. யார் அப்படின்னா அரங்கசாமி ராஜா. இங்க இருந்து என்ன செஞ்சார், அதாவது ராஜபாளையத்துல இருந்து போகக்கூடிய ஒரு நபராக தான் யார் இருந்தா அப்படின்னா இவர் வந்து இருந்தாரு. சரிங்களா? இவரை பத்தி பெரிய அளவுல நமக்கு என்ன செய்யல அப்படின்னா கொடுக்கப்படல. நம்ம கொஞ்சம் வந்து இவர் வந்து ஆஹ் இன்டைரக்டா சிலபஸ் இந்த டாபிக்கோட தொடர்புடைய ஒரு நபராக என்ன செய்யறாரு அப்படின்னா இருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துகள்ல ஐ பி அரங்கசாமி ராஜா தலைமையில அந்நிய பொருட்களை புறக்கணிச்சு உள்ளூர் கைத்தறி மற்றும் காதி துணி பயன்படுத்துறதை வலியுறுத்தி ஒரு இயக்கம் அப்படிங்கிறது தொடங்கப்படுது. சரிங்களா? அடுத்ததா ராஜாஜி அமைச்சரவையை ஏற்படுத்திய ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராஜாஜி எதாவது சொல்றாங்கல்ல, முதல் உலக போர் சமயத்துல ஈடுபடுத்தினாங்கன்னா முப்பத்தி ஒன்பதுல ரிசைன் பண்ணுவாங்க. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் ராஜாஜி இருந்தாரு. சரிங்களா? முதல் கூற்று சரி.
ஆனா ஏற்படுத்திய ஆண்டுன்னு கொடுத்திருக்காங்க. இங்க ஏற்படுத்திய ஆண்டு முப்பத்தொன்பது கிடையாது, அவர் ரிசைன் பண்ண ஆண்டு தான் முப்பத்தொன்பது. அப்ப முப்பத்தி ஏழுல தானே ஏற்படுத்துறாரு. அப்ப முதல் கூற்று தவறு. வேதாரண்யம் சத்தியாகிரகம் எப்ப ஏற்படுத்தப்படுது? முப்பத் முப்பதுல இருந்து சட்டமறுப்பு இயக்கத்துக்கு போறாங்க. சரிங்களா? ஏப்ரல் பதிமூணு டு இருபத்தெட்டு ராஜாஜி போவார், அங்கதான் வேதாரண்யம் சத்தியாகிரகம். காந்தி போனது தண்டி யாத்திரை, தண்டிக்கு போவார், இவர் வேதாரண்யம். அப்ப இது சரி. மறு கல் மறுசீரமைப்பு கல்வி முறை அப்படின்றது பாத்தீங்கன்னா ரீஆர்கனைஸ்டு எஜுகேஷனல் சிஸ்டம் அப்படின்றது இந்த கோத்தாரி கல்வி குழுக்கு அடுத்து ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இது தவறு. சிஆர் திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல வந்து சி ராஜாஜியினுடைய திட்டம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அதுதான் என்னது அப்படின்னா சிஆர் திட்டம். சரிங்களா? இந்த சிஆர் திட்டம் குறிச்சும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய எக்கனாமிக்ஸ் புக்ல வந்து நிறைய டீட்டெயிலான தகவல்கள் எல்லாமே என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சிஆர் திட்டம், ராஜாஜியினுடைய அந்த திட்டங்கள். ராஜாஜி வந்து பாத்தீங்கன்னா இந்தி மொழி எதிர்ப்பா இருக்கட்டும், அதே மாதிரி குலக்கல்வி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதா இருக்கட்டும், விற்பனை வரியை வந்து ஏற்படுத்தினதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் என்ன செய்யறாரு அப்படின்னா ராஜாஜி ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கிறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த சிஆர் திட்டம் அப்படின்றது இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக் இடையில இருக்கக்கூடிய அந்த முட்டுக்கட்டையை தீர்க்கிறதுக்காக போடப்பட்ட ஒரு திட்டம். ராஜாஜி என்ன பண்றாருன்னா ஆஹ் இந்த திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம் முஸ்லிம் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய பகுதிகளில் பொது வாக்கெடுப்பு மூலமாக பாகிஸ்தானை உருவாக்கக்கூடிய கோரிக்கையை ஏத்துக்கிட்டு அதுக்கு காங்கிரஸ் என்ன செய்யணும் அப்படின்னா அதிகாரம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு திட்டம் தான் என்னது அப்படின்னா இது. இது வந்து ஆஹ் முஸ்லிம்களுக்கும் காங்கிரஸ்க்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை தொடங்குறதுக்கு ஒரு வழியாக இருந்துச்சு. ஸோ அப்ப ரெண்டும் நாலும் சரி, ஆப்ஷன் சி. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து தமிழ் மக்கள் நலன் சார்ந்த தமிழரசு கட்சி வந்து தொடங்கினவர் யார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. தமிழரசு கட்சி, தமிழரசு கட்சியை வந்து தொடங்கினது யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ம பொ சிவஞானம். நமக்கு ம பொ சிவஞானத்தை பத்தி தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கக்கூடிய தமிழ் முரசு மாத இதழ் அலுவலகத்துல எழு எழுபது இளைஞர்களுடன் கூடி உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் என்னது அப்படின்னா அந்த தமிழரசு மாத இதழ். சரிங்களா? மபொசு ம பொ சிவஞானம். சரிங்களா? இவருக்கு ஆசை இவர் இவருக்கு பெற்றோர் வச்ச பிள்ளை பேர் என்ன பேரு? தமிழ் படிச்சவங்களுக்கு தெரியும், சிவதாணு பிள்ளை. சரிங்களா? ம பொ சிவஞானம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல வந்து பிறந்த ஒரு நபர். தமிழ்நாடு தனி மாநிலம் படைத்தால் தமிழ் மாநில சிற்பியாக போற்றப்படுபவர் ஆவார். இவர் வந்துட்டு தமிழகத்தை வந்து சேர்ந்த இந்திய விடுதலை போராட்ட ஒரு வீரர். சிலப்பதிகாரத்தின் ஆளுமை காரணமாக இவர் சிலம்பு செல்வர்னு சொல்லி அழைக்கப்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா இவருடைய நூற்றாண்டு விழாவை ஒட்டி இவருடைய நூல்கள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா தமிழக அரசு நாட்டுடைமையாக்கியிருக்காங்க. தமிழரசு கழகம் அப்படின்ற ஒரு கழகத்தை என்ன செய்வார் அப்படின்னா முதல்ல தொடங்குவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல வந்து தமிழ் முரசு அப்படின்ற ஒரு இதழை தான் இவர் ஃபர்ஸ்ட் தொடங்குவாரு. அதுக்கப்புறமா வந்து புதிய ஒரு புதிய தமிழகம் அப்படின்ற தன்னோட கருத்தை வந்து பரப்புரை செய்ய ஆரம்பிப்பாரு. தமிழ்நாடு செழிக்க தமிழரசு வேணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மேற்கொள்ளுவாரு. சோ அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தை தொடங்கி வச்சவர் தான் யார் அப்படின்னா நம்ம ம பொ சி. மலையாள ஆதிக்கர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து தமிழர்கள் மிகுதியாக வாழ்ந்து வந்த தென்பகுதி மாவட்டங்கள் எல்லாத்துலயுமே இவருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருந்தது. அதே மாதிரி தமிழரசு கழகம் அப்படின்றது இவர் தொடங்கின ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு தமிழரசு கழகம். அப்ப அதனுடைய ஒரு அதைத்தான் இங்க கேட்கிறாங்க, தமிழரசு கட்சி. சரிங்களா? நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழுகள்ல தொடங்கப்பட்ட ஒரு இதுதான். அதாவது தமிழர் தாயகத்தை படைக்கணும் அப்படின்றதுக்காகவே என்ன செய்யறாரு அப்படின்னா நாற்பத்தி ஆறு நவம்பர் இருபத்தி ஒண்ணுல வந்து சொல்றாரு. இதை பத்தி தன்னுடைய தமிழ் முரசு, இவருடைய பேப்பர் வந்து என்னது, தமிழ் முரசு. சரிங்களா? எழுபதுக்கும் மேற்பட்டவங்க இந்த பல்வேறு இடங்கள்ல இருந்து வந்திருந்தாங்க. அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்குவாங்க. தென்னாப்பிரிக்கா, மலேசியா, இலங்கை இந்த மாதிரியான பிரதேசங்களையும் தமிழர் படக்கூடிய அல்லல்களை வந்து இந்த இடத்துல வந்து பேசுவாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா இவர் காங்கிரஸ்ல இருந்து விலகிடுவாரு. சரிங்களா? அப்ப ஆஹ் இருபத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்சியினுடைய அங்கீகாரம் இந்திய தேர்தல் ஆணையத்தால ரத்து செய்யப்படுது. எது அப்படின்னா அந்த தமிழரசு கட்சி. சரியா? அடுத்து நவசக்தி அப்படின்ற தமிழ் வார பத்திரிகையை தொடங்கினவர் யாருன்னு கேக்குறாங்க. திருவிக்கா. திருவிக்கா திருவி கல்யாண சுந்தரனார். பூக்களிலே சிறந்த பூ பருத்தி பூன்னு சொன்னது யார் அப்படின்னா திருவிக்கா. இது நமக்கு தெரியும். சரிங்களா? அந்த மாதிரியான சின்ன சின்ன கொட்டேஷன்லாம் இவரோட சேர்ந்து படிக்கும் போதே நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா படிச்சிடணும். திருவாரூர் விருத்தாச்சலனார் மகன் கல்யாண சுந்தரனார் அப்படின்றதனுடைய சுருக்கம் தான் திருவிக்கா. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணுல பிறந்த ஒரு நபர். இவர் வந்து தமிழ் தென்றல் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவருடைய பத்திரிகை பணி அப்படின்னு எடுத்துக்கிட்டப்ப தேசபக்தன் அப்படின்றதுல ரெண்டரை ஆண்டுகள் இருப்பார். அப்புறம் திராவிடன், நவசக்தி இதுல எல்லாம் ஆசிரியராக இருந்து நாட்டு விடுதலைக்கு பங்காற்றிய ஒரு நபராக இருக்கிறாரு. அதே மாதிரி தொழிற்சங்கங்களை தோற்றுவிக்கக்கூடியதிலும் தொழிலாளர்களினுடைய உரிமைக்காகவும் போராடக்கூடிய ஒரு நபராக இருக்காரு. இவருடைய வாழ்க்கை வரலாறுகள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் யாழ்ப்பாணம் தந்த சிவஞான தீபம் அப்படின்னு சொல்லி கதிரைவேற் பிள்ளை சரித்திரம், பெண்ணின் பெருமை, வாழ்க்கை துணை, உள்ளொளி, முடியா காதலா, அந்த மாதிரி நிறைய நூல்கள் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா எழுதியிருப்பாரு. பொது உடைமை குறித்து இவருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமான ஒரு பங்களிப்பாக என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஆஹ் இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் விளக்கு பகுதியில ஆசிரியராகவும் பணியாற்றியிருப்பாரு. தமிழ் கல்வி அப்படின்னு சொல்லும் போது இவர் கதிரைவேலர், யாழ்ப்பாணம் கதிரைவேலன் அப்படின்ற ஒரு நபரிடம் என்ன செய்யறாரு அப்படின்னா கல்வி கற்றிருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாரு. அதே மாதிரி மயிலை தணிகாச்சல முதலியார்ட்டையும் என்ன செய்வார் அப்படின்னா சைவ மற்றும் தமிழ் நூல்களை கற்றுத் தேர்ந்த ஒரு நபராகவும் என்ன செய்வார் அப்படின்னா இருந்தவர் தான் யார் அப்படின்னா நம்ம திருவிக்கா. சரிங்களா? அடுத்து தமிழகத்தினுடைய முதல் தனிநபர் சத்தியாகிரகி என கருதப்படுபவர் யாருன்னு கேக்குறாங்க. முனைவர் டி எஸ் எஸ் ராஜன். தமிழகத்தை சேர்ந்த முதல் தனிநபர் சத்தியாகிரகி அப்படின்னு அழைக்கப்பட்டவர் தான் யார் அப்படின்னா நம்ம டி எஸ் எஸ் ராஜன். இந்த டி எஸ் எஸ் ராஜன் அவர்லாம் பாத்தீங்கன்னா தமிழக விடுதலை போராட்டத்துல வந்துட்டு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகித்த ஒரு நபர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது காலகட்டத்துல சென்னை மாகாணத்தினுடைய அமைச்சராக பணியாற்றியவர். இவர் ஒரு மருத்துவரும் கூட. அயோத்திதாசருமே ஒரு மருத்துவர் தானே, அது மாதிரியா ஸ்ரீரங்கத்துல வடகலை ஐயங்கார் அந்த பகுதியில பிறந்த ஒரு நபர் தான் இவர். ஆனா திருச்சிப்பூர்ல இந்த வடநாட் கல்லூரியில தான் இவர் படிப்பாரு.
ரங்கூன்ல மருத்துவராக பணியாற்றிருப்பார். ராஜாஜியோட ஏற்பட்ட நட்பினாலதான் ஐஎன்சிலேயே வந்து சேருவார். ரவுலட் சட்டங்களுக்கு எதிரான பங்களிப்புல எல்லாம் பங்கு பெற்று சிறைக்கு போவாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மற்றும் இருபத்தி ரெண்டுல கிலாபத் ஒருங்கிணைப்பு குழுல இவர் உறுப்பினராக இருப்பார். கிலாபத் இயக்கம் இல்லையா, அதுல உப்பு உப்பு சத்தியாகிரகத்துல பங்கேற்று பதினெட்டு மாதங்கள் சிறை தண்டனை கொடுக்கப்படுது. சரிங்களா? அதே மாதிரி முப்பத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று சென்னை மாகாண சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ராஜாஜி தலைமையிலான அமைச்சரவையில பொது சுகாதாரத்துறை அமைச்சராக பணியாற்றாரு. முப்பத்தி ஒன்பதுல இரண்டாம் உலக போர்ல இந்தியா ஈடுபடுத்தப்படுவதை கண்டித்து காங்கிரஸ் அமைச்சர்கள் பதவி விலகுவாங்க. நாற்பத்தி ஆறுல காங்கிரஸ் திரும்ப வந்து வெற்றி பெற்ற உடனே ஆஹ் பிரகாசத்தினுடைய அமைச்சரவையில உணவு மற்றும் பொதுத்துறை சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க. சரிங்களா? சோ அப்ப அதே மாதிரி இவர் ஐம்பத்தி மூணுல இருந்துறாரு. வ உ சி ஐயர் பற்றிய ஒரு நூலையும் நினைவலைகள் அப்படின்ற தன்னோட வரலாற்று நூலையும் எழுதின ஒரு நபர் தான் யார் அப்படின்னா நம்ம டி எஸ் எஸ் ராஜன். சரிங்களா? இதோட அந்த விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோ அப்படின்றது வந்து முடியுது. இவர் ஆஹ் இது பத்தின ஒரு அடுத்த கட்ட வீடியோ அப்படின்றத நம்ம அடுத்ததாக பார்ப்போம். ஸோ இந்த கேள்விகள் எல்லாமே நீங்க நிறைய பிராக்டிஸ் பண்ணுங்க. இதுல இருந்து கண்டிப்பா உங்களுக்கு நிறைய தகவல்கள் தெரிஞ்சிருக்கும். நன்றி.